நீ செல்லும் வழிகளில் வழி துணையாக நீ அறியாமலேயே உன்னுடன் வருவேன். நீ சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீரும் நான் அறிவேன். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்த்த செயலை நான் நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு இரு, நன்மை உண்டாகும். உனக்கு தேவைப்படும் இடங்களில் நீ அழைக்காமலேயே உன் அருகில் இருப்பேன். எத்தகைய சோதனை வந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பேன். உன் வாழ்க்கையில் விரும்பியது அனைத்தும் கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். உனக்கு துணையாக இருந்து நடக்கச் செய்வேன். உன் துன்பங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. உன் குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தி நீ இழந்ததை எல்லாம் உன்னை வந்தடைய வழி செய்வேன். நம்பிக்கையோடு இரு. உன் எதிர்காலத்தை நினைத்து நீ கவலை கொள்ளாதே. உன் எதிர்காலம் எப்படி அமைய வேண்டும் என்பது எனக்கு தெரியும். நீ கவலைப்படாமல் இரு, நான் பார்த்து கொள்கிறேன். நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். தேவையற்றவைகளை உன் மனதில் போட்டு குழப்பாதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். உனக்கான பாதையை வகுப்பவன் நான். நீ முன்னேறி கொண்டிருக்கும் பாதையில் ஏற்படும் மாற்றங்களைக் கண்டு மனம் தளராதே. எல்லாம் நன்மைக்கே. மாற்றங்கள் கண்டு மிரளாமல் எதிர்கொள். விரைவில் வெற்றியை காண்பாய். நான் இருப்பேன் உனக்கு துணையாக. எதையும் மாற்றும் சக்தி உடையவன் நான். உன் தலைவிதியை நான் நல்ல முறையில் மாற்றி எழுதிவிட்டேன். இனி பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வாய். என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. என் வாக்கு சத்திய வாக்கே. சிறிது காலமாக உனக்குள் இருந்த மன போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்தது. எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப்போகிறேன். மன நிறைவுடன் பெற்றுக்கொள். இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்த எல்லாம் முடிவுறும். இனி உனக்கு நல்லதே நடக்கும். நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். நான் உனக்காக புன்னகைத்து கொண்டு காத்திருக்கிறேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். உனக்கான பாதையை உருவாக்கிவிட்டேன். இனி கவலை வேண்டாம். என்னை நம்பி பயணி. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன். உனக்கு என்ற படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகாது.
எனக்கு யாரும் இல்லை என்று என்னிடம் சொல்கிறாய். நீ அழைத்தால் அந்த நொடியே வருவதற்கு நான் இருக்கிறேன். உன்னோடு தான் நான் இருக்கிறேன் என்பதை நிச்சயம் உனக்கு உணர்த்துவேன். மனம் உருகி நீ என்னிடம் வைக்கும் வேண்டுதல் என்றும் வீணாவதில்லை. உனக்காக படைக்கப்பட்டது தகுந்த நேரத்தில் உன்னை வந்து அடையும். கவலைப்படாதே. தோல்வி அடைந்தாலும் துவண்டு விடாதே. உன்னை தூக்கிவிட நான் இருக்கிறேன். என்னையே கதியென வந்த உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லை என்றாலும் இனி வரும் காலங்களில் உன் கைகள் ஓங்கி நிற்கும். இது என் சத்திய வாக்கு.